இந்தியாவில கம்யூனிஸ்ட் கட்சிகள் பிராமண தலைமையில் தான் உருவாக்கப்பட்டது. எல்லா கட்சிகளும் இந்திய தலைவர்களை தான் முன்னிலைப்படுத்தி தேர்தலை நடத்துவாங்க, அரசியலை நடத்துவாங்க, அதுல வெற்றி கொள்வாங்க, ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி இருக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு காரல் மார்க்ஸையோ ஏங்கல்ஸையோ இங்க சொன்னா வியாபாரம் ஆகல. இந்த விஷயத்துல அவங்களுக்கு ஒரு சிக்கல் இருக்கு. எந்த விஷயத்துல? தலைவர்களை முன்னிலைப்படுத்துறதுல அவங்களுக்கு ஒரு சிக்கல் இருக்கு மக்கள் மத்தியில. அப்ப இங்க இருக்கக்கூடிய தலித் அமைப்புகள், பெரியார் அமைப்புகள், திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்தது அரசியல் நடத்துறாங்க. அதே மாதிரி இங்க வர்ணாசிரமத்தை இந்துத்துவத்தை சொல்லுகிற இயக்கங்களும் இருக்கு. இந்துத்துவத்தை பேசுறவங்களும் இந்திய மண்ணுல இங்க இருக்கக்கூடிய தலைவர்களுடைய ஐடியாலஜியை தான் சொல்லிட்டு போறாங்க, அவங்களதான் அடையாளமும் படுத்துறாங்க. ஆக இந்த இடத்துலதான் கம்யூனிஸ்ட் கட்சிகள் ரெண்டாம் கட்டமா இருக்கிறாங்க. எந்த இடத்துல? தலைவர்களை தேர்ந்தெடுப்பதுல, அவர்களை அடையாளப்படுத்துவதுல இங்க ரெண்டாம் கட்டமா இருக்கிறாங்க. அதனாலதான் ஜாதியை எதிர்க்கணுமா ஜாதியை ஆதரிக்கணுமான்னு ஒரு குழப்ப நிலையிலே எப்போதும் கம்யூனிஸ்டுகள் இருப்பாங்க. அதனால வர்க்கத்தை மட்டும்தான் பேசுவாங்களே பாருங்க, வர்ணத்தை பத்தி பேசவே மாட்டாங்க அவங்க. அப்போ இந்த சிக்கல்ல போயிட்டு இருக்கும் பொழுது அவங்க என்ன பண்றாங்கன்னா பாரதியாரை கையில் எடுத்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி விழாக்களை இப்பவும் எடுக்கிறாங்க. இப்ப பாரதியார் எப்படின்னா லெப்டும் கிடையாது ரைட்டும் கிடையாது, அவர் நடுவுல மையம்னு போயிட்டு இருப்பாரு. உதாரணத்துக்கு நம்ம கமலஹாசன் மாதிரி. ஆனா அவருடைய உண்மையான அஜெண்டா என்னன்னா, அரசியல் கோட்பாடு என்னன்னா இந்துத்துவ தத்துவ அரசியல் தான். இந்த முகமூடிகளை அணிஞ்சுக்கிட்டு தான் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் சங்கம் தொடர்ச்சியா பாரதியார் விழா எடுத்தாங்க. அப்போ இவங்க கொஞ்ச காலத்துக்கு முன்னாடிதான் இந்த மாதிரி எல்லாம் கேள்விகள் வந்துடக்கூடாதுங்கிறத தவிர்க்கணுங்கிறதுக்காக தான் அம்பேத்கர் விழாவையும் பெரியார் விழாவையும் சமீபத்துலதான் எடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடிலாம் அவங்க எடுக்கல. இதுதான் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இருக்கிற ஒரு சிக்கலா நான் பாக்குறேன்.